ஜம்மு காஷ்மீர் மாநிலம் பகல்காம் சுற்றுலாத்தலத்தில் கடந்த இரண்டு நாட்களுக்கு முன்பாக தீவிரவாதிகளால் நடத்தப்பட்டிருக்கிற கொடூரமான தாக்குதல் வன்மையான கண்டனத்துக்குரியது. இவ்வளவு நாட்களும் அரசு ஊழியர்கள், பாதுகாப்பு படையினர் என்கிற முறையில் நடத்தப்பட்ட தாக்குதல் முதல் முறையாக அப்பாவி சுற்றுலா பயணிகள் மீது இத்தகைய தாக்குதலை நடத்தியிருப்பது எந்த விதத்திலும் ஏற்றுக்கொள்ள முடியாதது. ஆகவே தாக்குதலுக்கு காரணமான தீவிரவாதிகள் யாராக இருந்தாலும் அவர்கள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதை மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் முதல்ல வற்புறுத்த விரும்புகிறோம். இந்த சம்பவத்தை பயன்படுத்தி ஒன்றிய பிஜேபி அரசாங்கம் ஒரு குறிப்பிட்ட மதத்திற்கு எதிராக தன்னுடைய வெறுப்பு அரசியலை தீவிரப்படுத்துவதற்கு பயன்படுத்துவதையும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி வன்மையாக கண்டிக்கிறது. இதை தடுக்க தீவிரவாதிகளுக்கு எதிராக நடவடிக்கை எடுக்கிறேன் என்கிற பெயரில் பாகிஸ்தானிலிருந்து பல்வேறு நோய்களுக்காக மருத்துவ விசாவில் வந்திருக்கக்கூடிய அனைத்து பாகிஸ்தானர் பாகிஸ்தானியர்களையும் குறிப்பிட்ட காலக்கெடுவுக்குள் நாட்டை விட்டு வெளியேற வேண்டும் என்கிற முறையில் மத்திய அரசாங்கம் எடுத்திருக்கிற முடிவு மிக மிக தவறானது. அவர்கள் மக்களுடைய உயிரோடு விளையாடக்கூடிய ஒரு காரியம். ஆகவே மருத்துவ சிகிச்சைக்காக நம்முடைய நாட்டை நம்பி வந்திருக்கக்கூடிய அத்தகைய நோயாளிகளை தீவிரவாதிகளோடு இணைத்து அவர்களை வெளியேற்றுவது என்கிற முடிவு மிக மிக தவறானது. அத்தகைய முடிவை மத்திய அரசாங்கம் கைவிட வேண்டும். அதே மாதிரி சிந்து நதி நீர் ஒப்பந்தத்தை ரத்து செய்வது என்று எடுத்திருக்கிற முடிவும் சர்வதேச விதிகளுக்கு மிக மிக புறம்பானது. அந்த நாட்டு மக்களுக்கு குடிதண்ணீர், விவசாயம் ஆகியவற்றிற்காக சிந்து நதி நீரை பயன்படுத்துவது என்பது இரு நாடும் ஏற்றுக்கொண்டு செய்து கொண்டிருக்கக்கூடிய ஒப்பந்தம். தீவிரவாதத்தை தீவிரவாதிகளுக்கும் அதற்கும் அல்லது தீவிரவாதத்தோடு சம்பந்தப்படுத்தி நதிநீர் ஒப்பந்தத்தை ரத்து செய்வது என்பது ரொம்ப ரொம்ப தவறான ஒரு முடிவு. இரண்டாவது, கூடுதலாக அபரிமிதமாக தண்ணீர் வருகிற போது அதை எப்படி தம்மை இந்திய அரசாங்கம் தேக்கி வைக்கும் என்கிற கேள்வியை நான் எழுப்ப விரும்புகிறேன். உதாரணத்துக்கு தமிழ்நாட்டில் ஒரு சொட்டு கூட தண்ணி கூட தரமாட்டேன் என்று பல முறை கர்நாடக மாநில அரசாங்கம் அங்கே தண்ணீர் பற்றாக்குறை ஏற்படுகிற போதெல்லாம் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். ஆனால் அதே நேரத்தில் இயற்கையிலே ஏராளமான மழைநீர் பெய்து அணை நிரம்பி வழிகிற போது இயல்பாகவே தண்ணீர் தமிழ்நாட்டை வடிகாலாக பயன்படுத்தக்கூடிய ஒரு போக்கு என்பது கர்நாடக மாநிலம் அரசிடம் இருப்பதை நாம் பலமுறை பார்த்துருக்கிறோம்.
அதில் வந்து உச்சநீதிமன்ற தீர்ப்பின் அடிப்படையில் அதை மதித்து நடந்து கொள்ள வேண்டும் என்பதை நாம் தொடர்ந்து வற்புறுத்திட்டு வர்றோம். அத்தகைய சூழ்நிலையில் இது மாதிரி நதிநீர் ஒப்பந்தத்தை ரத்து செய்வது என்பது அதெல்லாம் கடுமையான நடவடிக்கை என்கிற பெயரில் இத்தகைய மனிதாபிமானமற்ற முறையில் மத்திய அரசாங்கம் நடந்து கொள்வதை மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி ஏற்கவில்லை. அதே நேரத்தில் தீவிரவாதிகள் யாராக இருந்தாலும் அவர்கள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும். அதில் வந்து எந்த விதமான சமரசமும் செய்து கொள்ளக்கூடாது என்பதை நாங்கள் வந்து வற்புறுத்த விரும்புகிறோம். ஆகவே மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் கொலை செய்யப்பட்ட மக்களுக்கு அஞ்சலி செலுத்தக்கூடிய வகையிலேயும் தீவிரவாதிகள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதை வலியுறுத்தியும், ஒன்றிய பிஜேபி அரசாங்கம் இந்த வாய்ப்பை பயன்படுத்தி தன்னுடைய சொந்த நிகழ்ச்சி நிரலான வெறுப்பு அரசியலுக்கு பயன்படுத்துவதை அம்பலப்படுத்தியும் மாநிலம் முழுவதும் அஞ்சலி நிகழ்ச்சிகளை நடத்துவது என்று நாங்கள் முடிவு செய்திருக்கிறோம். அந்த முறையில் கடந்த இரண்டு மூன்று நாட்களாக தமிழ்நாடு முழுவதும் அத்தகைய அஞ்சலி நிகழ்ச்சிகள் நடந்து கொண்டிருக்கிறது என்பதை நான் வந்து சொல்ல விரும்புகிறேன். நிச்சயமாக அவர்கள் தேசபக்தி என்பதெல்லாம் பிஜேபிக்கு கிடையாது. உண்மையிலே அவர்கள் தேசபக்தி இருந்தால் உடனடியாக பிரதமர் ஜம்மு காஷ்மீர் மாநிலத்துக்கு தான் சென்றிருக்க வேண்டும். ஆனால் மாறாக அவர் தேர்தல் பிரச்சாரத்திலே தான் தீவிரமான கவனம் செலுத்தி கொண்டிருக்கிறார். எந்த ஒரு சம்பவம் நடந்தாலும் அதை தன்னுடைய அரசியல் சுயலாபத்திற்கு எப்படி பயன்படுத்துவது என்கிற கெட்ட நோக்கத்தோடு தான் அவர்கள் தொடர்ந்து செயல்பட்டு வந்திருக்கிறார்கள் கடந்த பத்தாண்டு காலமாக ஆட்சி அதிகாரத்துக்கு வந்த காலத்திலிருந்து. ஆகவே அந்த வகையிலே தான் இந்த பகல்காம் படுகொலையையும் பிஜேபி அரசாங்கம் பயன்படுத்துகிறது என்று நான் குற்றம் சாட்டுகிறேன் என்பதை முதல்ல தெரிவிச்சுக்க விரும்புகிறேன். இரண்டாவது, நேற்றைய தினம் துணைவேந்தர்களுடைய மாநாட்டை வேந்தர் என்கிற முறையில் நம்முடைய தமிழ்நாடு ஆளுநர் அவர்கள் கூட்டியிருந்தார்கள். அவருக்கு ஒரு மூக்குடைப்பு என்பது ஏற்பட்டிருக்கிறது. சட்டத்துக்கு விரோதமாக ஆளுநரால் கூட்டப்பட்ட அந்த துணைவேந்தர்களுடைய மாநாட்டுக்கு தமிழ்நாட்டினுடைய அரசு பல்கலைக்கழக துணைவேந்தர்களோ தனியார் பல்கலைக்கழக துணைவேந்தர்களோ யாருமே செல்லாமல் ஆளுநருடைய சட்டவிரோத நடவடிக்கைக்கு தங்களுடைய எதிர்ப்பை அந்த மாநாட்டில் கலந்து கொள்ளாததின் மூலமாக துணைவேந்தர்கள் வெளிப்படுத்தி இருக்கிறார்கள். அதை துணைவேந்தர்கள் இந்த மாநாட்டை புறக்கணிக்க வேண்டும் என்கிற வேண்டுகோளை மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி உட்பட தமிழ்நாட்டினுடைய பல்வேறு கட்சிகளும் அந்த வேண்டுகோளை விடுத்திருந்தது உங்களுக்கு தெரியும். அந்த வகையில் நேற்றைய தினம் அந்த மாநாடு என்பது ஒரு முழுமையான தோல்வி அடைந்திருக்கிறது. நான் சொல்ல விரும்புகிறது, அந்த மாதிரியான ஒரு மாநாட்டை கூட்டுவதற்கு ஆளுநருக்கு எந்த விதமான அதிகாரமும் கிடையாது. பல்கலைக்கழக துணைவேந்தர்களுடைய மாநாட்டை கூட்டினா பல்கலைக்கழகங்களுடைய இந்திய பல்கலைக்கழகங்களுடைய கூட்டமைப்பு என்று ஒரு அமைப்பு இருக்கிறது. அதுதான் கூட்டி நாடு முழுவதும் கல்வி சம்பந்தமாக, ஆராய்ச்சி சம்பந்தமாக, கல்வியை மேம்படுத்துவது சம்பந்தமாக விவாதிக்க முடியுமே தவிர துணை வேந்தருக்கு அத்தகைய மாநாட்டை கூட்டுவதற்கான சட்டப்படியான எந்த அதிகாரமும் கிடையாது. ஆனால் ஆளுநராக ஆர் என் ரவி அவர்கள் வந்த பிறகுதான் தமிழ்நாட்டில் ஆண்டுதோறும் இத்தகைய ஒரு மாநாட்டை நடத்துகிற ஒரு தவறான நடைமுறையை அவர் தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறார்.
நீங்கள் யோசிச்சு பாருங்கள், ஆளுநராக ஆர் என் ரவி வருவதற்கு முன்பாக இருந்த எந்த ஆளுநர்களாவது இப்படி ஆண்டுதோறும் துணைவேந்தர்களுடைய மாநாட்டை நடத்துவது என்கிற நடைமுறை தமிழ்நாட்டில் இருந்திருக்கிறதா என்கிற கேள்வியை நான் எழுப்ப விரும்புகிறேன். ஆகவே அந்த வகையில், ஆனால் வேந்தர் கூப்பிடுகிற போது, ஒரு ஆளுநர் அழைக்கிற போது செல்லாமல் இருக்க முடியாது என்கிற முறையில் தான் கடந்த காலத்தில் துணைவேந்தர்கள் சென்றிருக்கிறார்கள். ஆகவே இந்த சட்டவிரோதமாக மாநாட்டுக்கு செல்லாதது முழுக்க முழுக்க மிகச் சரியான ஒரு நடவடிக்கை என்பதை நான் வந்து சொல்ல விரும்புகிறேன். ரெண்டாவது, அவர் கூட்டியிருந்த சூழல், உச்சநீதிமன்றம் மிக கடுமையான குற்றச்சாட்டுகளை, நம்முடைய ஆளுநர் அரசியல் சாசனத்துக்கு விரோதமாக செயல்பட்டிருக்கிறார், உள்நோக்கத்தோடு செயல்பட்டிருக்கிறார் என்று உச்சநீதிமன்றம் தெளிவாக குற்றம் சாட்டியதற்கு பிறகும் தானாக முன்வந்து ராஜினாமா செய்திருக்க வேண்டிய ஆளுநர் இன்றைக்கு வரைக்கும் பதவியிலே ஒட்டி கொண்டிருக்கிறார். இத்தகைய ஒரு குற்றச்சாட்டுக்கு ஆளான ஒரு நபரை உடனடியாக பதவியிலிருந்து திரும்ப பெற வேண்டும் என்கிற ஒரு குறைந்தபட்ச நாகரிக அணுகுமுறை கூட ஒன்றிய அரசாங்கத்திடமும் இல்லை. ஆகவே தான் அவரை பதவி நீக்க வேண்டும் என்கிற கோரிக்கை முன்வைத்து நேற்றைய தினம் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் சென்னையிலே நேற்று ஒரு முற்றுகை போராட்டத்தை நடத்தி எங்களுடைய கடுமையான எதிர்ப்பு தெரிவிச்சிருக்கிறோம். அதே மாதிரி நேற்றைய தினம் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பிலும் அந்த போராட்டம் நடைபெற்றிருக்கிறது. மதிமுக சார்பில் இன்றைக்கு அந்த போராட்டம் நடைபெற்றிருக்கிறது. நேற்றைய தினம் ஊட்டியில் பல்வேறு அமைப்புகளின் சார்பில் இந்த கோரிக்கையை வற்புறுத்தி போராட்டம் என்பது நடைபெற்றிருக்கிறது. இதற்கு பிறகாவது மத்திய அரசாங்கம் உடனடியாக ஆளுநர் பொறுப்பிலிருந்து அவரை நீக்க வேண்டும் என்கிற கோரிக்கையை மீண்டும் நான் வந்து வற்புறுத்த விரும்புகிறேன். ஏற்கனவே ஒன்றிய அரசாங்கம் வக்ஃபு திருத்தச் சட்டத்தை கொண்டு வந்து இஸ்லாமிய மக்களுக்கு எதிராக, அதாவது பாராளுமன்ற கூட்டுக்குழுவில் கடுமையான எதிர்ப்பு தெரிவித்ததற்கு பிறகும் பாராளுமன்ற கூட்டுக்குழுவில் எதிர்க்கட்சி பாராளுமன்ற மன்ற உறுப்பினர்களால் கொடுக்கப்பட்ட எந்த திருத்தத்தையும் ஏற்காமல் தனக்கு தோழமை கட்சிகளுடைய ஆதரவோடு மெஜாரிட்டி என்கிற முறையில் இந்த சட்டத்தை அவர்கள் நிறைவேற்றியிருக்கிறார்கள். இந்த சட்டம் முழுக்க முழுக்க இஸ்லாமிய மக்களுக்கு எதிராக இன்றைக்கு இருந்தாலும் இதை பயன்படுத்தி இதற்கு பிறகு கிறிஸ்தவ மக்களுக்கு எதிராகவும் அல்லது பழங்குடி மக்களுக்கு எதிராகவும் அல்லது வேறு எவர் ஒருவருக்கு எதிராகவும் இத்தகைய புதிய புதிய சட்டங்களை கொண்டு வருவதற்கான வாய்ப்பு என்பது இருக்கிறது. ஆகவே பெரும்பான்மை இருக்கிறது என்கிற ஒரே காரணத்தை பயன்படுத்தி கொண்டு எந்த சட்டத்தை வேண்டுமானாலும் இயற்றலாம் என்கிற அணுகுமுறை என்பது, அதுவும் குறிப்பாக அட கட்சி இது இந்தியாவினுடைய அரசியல் அமைப்பு சட்டத்திற்கு விரோதமாக ஒரு சட்டத்தை நிறைவேற்றுவது என்பதெல்லாம் ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு விஷயம். ஏன்னா மத சுதந்திரத்தை ஏற்கனவே இந்திய அரசியல் சாசனம் இந்திய நாட்டு மக்களுக்கு வழங்கியிருக்கிறது. அந்த மத நிறுவனத்துக்கு சொந்தமான சொத்துக்களை நிர்வகிப்பதற்கு அவர்களுக்கு உரிமை வழங்கியிருக்கிறது. வக்ஃபு வாரியத்தையும் ம அகில இந்திய அளவிலே மத்திய அரசாங்கமும் மாநில அளவிலே மாநில அரசாங்கமும் தான் அதற்கான உறுப்பினர்களை நியமிக்கிறது. இதனுடைய வரவு செலவுகளை தணிக்கை செய்வதற்கான உரிமை என்பது ஏற்கனவே அரசாங்கத்துடைய தணிக்கை குழுவுக்கு இருக்கிறது. ஏதோ அவர்கள் தனிப்பட்ட முறையில் ஒரு நிறுவனத்தை நடத்தி கொண்டிருப்பதைப் போல ஒரு தோற்றத்தை ஏற்படுத்தி இஸ்லாமிய சிறுபான்மை மக்களுக்கு எதிராக இத்தகைய ஒரு சட்டத்தை கொண்டு வந்திருப்பதை மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி பாராளுமன்றத்திலையும் எதிர்த்தது. இப்போது நாங்கள் தொடர்ந்து அந்த திருத்தச் சட்டத்தை திரும்ப பெற வேண்டும் என்பதை தொடர்ந்து வற்புறுத்துறோம் என்பது தான் நான் சொல்ல விரும்புகிறது. அதே மாதிரி இங்கே வந்து தூத்துக்குடியில் தெர்மலில் தொடர்ந்து வேலை நிறுத்தம் என்பது நடைபெற்று கொண்டிருக்கிறது. தெர்மல் தொழிலாளர்கள் போட்ட வழக்கிலே உயர்நீதிமன்றம் வழங்கியிருக்கக்கூடிய தீர்ப்பை அமுல்படுத்த வேண்டும் என்று தான் அந்த தொழிலாளர்கள் தொடர் போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அந்த உயர்நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பை அமுல்படுத்த வேண்டியது என்எல்சி நிர்வாகத்தினுடைய பொறுப்பு. உயர்நீதிமன்றமாக இருக்கட்டும், உச்சநீதிமன்ற தீர்ப்பாக தீர்ப்பாக இருக்கட்டும், அதில் நமக்கு உடன்பாடு இருக்கிறதோ இல்லையோ, உச்சநீதிமன்ற தீர்ப்பு உயர்நீதிமன்ற தீர்ப்பு என்கிற முறையில் அதை அமுல்படுத்த வேண்டியது சம்மந்தப்பட்ட நிறுவனத்தினுடைய பொறுப்பு. ஆகவே இந்த தெர்மல் விவகாரத்தில் என்எல்சி நிர்வாகம் உடனடியாக உயர்நீதிமன்ற தீர்ப்பை அமுல்படுத்தி தொழிலாளர் தெர்மல் தொழிலாளர்களுடைய வேலை நிறுத்தத்தை சுமூகமான முறையில் தீர்ப்பு காண்பதற்கு முன்வர வேண்டும் என்பதையும் இந்த நேரத்தில் நான் வந்து வற்புறுத்த விரும்புகிறேன். அதே மாதிரி இன்றைய தினம் தமிழ்நாடு சட்டப்பேரவையில் குறு நிதி நிறுவனங்கள், அது பல்வேறு தனியார் நிறுவனங்கள், கந்துவட்டிக்காரர்கள் பலரும் சாதாரண ஏழை எளிய மக்களுக்கு கடன் கொடுப்பது என்கிற பெயரில் கொடுத்துவிட்டு பிறகு கட்டாயப்படுத்தி வசூலிப்பது, அவர்களை தவறான மோசமான வார்த்தைகளால் பேசி அவர்களை மன ரீதியாக துன்புறுத்துவது, தற்கொலைக்கு தூண்டுவது, அப்படி ஏராளமான தற்கொலைகளும் தமிழ்நாட்டிலே நடத்தப்பட்டு நடந்து கொண்டிருக்கிறது. இவற்றையெல்லாம் தடுக்கக்கூடிய வகையிலேயும் இத்தகைய நபர்கள் மீது நடவடிக்கை எடுக்கக்கூடிய வகையிலேயும் ஒரு புதிய சட்டத்தை இன்றைக்கி தமிழ்நாடு சட்டப்பேரவையில் முன்மொழிந்திருக்கிறார்கள். அந்த புதிய சட்டத்தை கட்டாயப்படுத்தி கடனை வசூலிக்கக்கூடிய இந்த நடைமுறைக்கு எதிராக அத்தகைய நடவடிக்கையில் ஈடுபடக்கூடிய நபர்களுக்கு கடுமையான தண்டனை வழங்கக்கூடிய வகையில் தமிழ்நாடு சட்டப்பேரவையில் கொண்டு வந்திருக்கக்கூடிய சட்டத்தை மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் வரவேற்கிறார். வேறு நீங்கள்
சார், இப்போ இந்த சிம்லா ஒப்பந்தம், சிந்து நதி ஒப்பந்தம் இதை வந்து ரத்து பண்ணியிருக்காங்க மத்திய அரசு இந்த தீவிரவாத தாக்குதலுக்கு. ஆனால் வந்து நாள்தோறும் இலங்கை க கடற்படையால் மீனவர்கள் வந்து தாக்கப்படுறாங்க, உயிரிழப்பு ஏற்படுது. இதனால கச்சத்தீவு ஒப்பந்தத்தையும் ரத்து பண்ணலாம்னு சொல்லி ஒத்து ரத்து பண்ண நடவடிக்கை எடுக்கலாம் மத்திய அரசு.
இல்லை, கச்சத்தீவு சம்பந்தமாக ஏற்கனவே உச்சநீதிமன்றத்தில் ஒரு வழக்கு என்பது நிலுவையில் இருக்கிறது. தமிழ்நாடு அரசாங்கம் தான் அந்த வழக்கை போட்டிருக்கு. உச்சநீதிமன்றத்தில் அந்த வழக்கை விரைவாக நடத்தி உச்சநீதிமன்றத்தினுடைய தீர்ப்பை பெற வேண்டும் என்பதை ஏற்கனவே தமிழ்நாடு சட்டப்பேரவையில் இது சம்பந்தமான தீர்மானத்தை கொண்டு வந்த போதே மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் நாங்கள் வற்புறுத்தியிருக்கிறோம். தமிழ்நாடு அரசாங்கமே ஒரு வழக்கை உச்சநீதிமன்றத்தில் போட்டு அந்த வளர்ச்சி வழக்கு நிலுவையில் இருக்கிற போதே நீங்கள் ஒப்பந்தத்தை ரத்து பண்ணணும் என்று கூறுவது பொருத்தமாக இருக்காது. அதற்கு பதிலாக சட்டப்படியே நிலுவையில் இருக்கக்கூடிய வழக்கை விரைவாக நடத்தி தீர்ப்பை பெறுவதற்கு தமிழ்நாடு அரசாங்கம் முன்வர வேண்டும், அதற்கான முயற்சிகளை எடுக்க வேண்டும் என்பதை எங்கள் கட்சியின் சார்பாக நாங்கள் சட்டமன்றத்தில் வற்புறுத்தியிருக்கிறோம். இப்பயும் நான் அதை வற்புறுத்த விரும்புகிறேன்.
சார், அதுபோக இன்னைக்கு வந்து செந்தில் பாலாஜி தாக்கல் செய்ய வேண்டிய இதை வந்து நம்ம சட்டத்துறை அமைச்சர் வந்து மசோதாவை தாக்கல் பண்ணியிருக்காரு. அவர் ராஜினாமா பண்ணக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அதை பற்றி உங்க கருத்து?
இல்லை, உச்சநீதிமன்றம் அது ச உச்சநீதிமன்றம் ஏற்கனவே செந்தில் பாலாஜி சம்மந்தமான வழக்கில் அது தொடர்ந்து பல ஏற்கனவே ஒரு ஒரு வருஷ காலமாக அந்த வழக்கு என்பது நடந்து கொண்டிருக்கிறது. அதில் இப்போது அவர்களுக்கு ஜாமீன் வழங்கியது சம்மந்தமாக அவங்க சொல்லியிருக்கிற கருத்தில் எனக்கு உடன்பாடு இல்லை. ஜாமீன் என்பது சம்மந்தப்பட்ட நபர், சம்மந்தப்பட்ட குற்றம், அது சம்மந்தமாக இது பண்ணுமே தவிர நீங்கள் அமைச்சராக இருந்தால் ஜாமீன் கொடுக்க மாட்டோம், அமைச்சராக இல்லைனா ஜாமீன் கொடுப்போன்றது என்ன அளவுகோல்? இப்போ அமைச்சராக இல்லாதவங்களாம் எல்லாருமே ரொம்ப நல்லவா இதாக இருக்கான்னு அர்த்தமா? அதனால் உச்சநீதிமன்றம் அந்த மாதிரி சொல்கிறதுல எனக்கு ஏற்பு இல்லை. அதே நேரத்தில் சட்டப்படி யாராக இருந்தாலும் அவங்களை செய்த குற்றத்தில் உண்மை இருக்கிறது என்று சொன்னால் அதில் நடவடிக்கை எடுக்கணும்னு தான் நம்ம வற்புறுத்த விரும்புகிறது. ஆனால் உச்சநீதிமன்றத்தினுடைய அந்த ஆர்குமெண்ட் ஏற்கத்தக்கதல்ல ஜாமீன் கொடுக்கறதுக்கு.
சரி, இப்போ தொடர்ந்து வந்து பாகிஸ்தான் வந்து தொடர்ந்து இது போட்டு தாக்குதல் நடத்திருக்கு.
சார், அது போக
அவங்களே ஒத்துக்கிட்டாங்க, நாங்கள் தீவிரவாதிக்கெல்லாம் ப வந்து பயிற்சி கொடுத்தோம் அப்படின்னு சொல்லி அந்த நாட்டுடைய ராணுவ மந்திரியே ஒத்துருக்காங்க. அப்படி இருக்கும்போது சிந்து நதியை கட் பண்ணாத, இது பண்ணாத அப்படின்னா சில அதிரடி நடவடிக்கை எடுத்தால் தானே சார் இது நல்லா இருக்கும்.
இந்த அதிர இல்லை அந்த அதிரடி நடவடிக்கை நடைமுறை சாத்தியமற்ற ஒன்றுன்றேன். இப்போ இயற்கையாக மழை பெஞ்சிருச்சுன்னு வச்சுங்க, சிந்தி நதியில் வரக்கூடிய தண்ணீர் எங்கே தேக்கி வைப்பாங்க?
அது போகும்.
அப்புறம் அங்கே தானே போவோம். இதெல்லாம் ஊரை ஏமாத்துற வேலை. நான் சொல்கிறது சா ரெண்டாவது, இந்த பாகிஸ்தானில் இருக்கிற முப்பது கோடி மக்களும் எதிரியா? அவங்க எல்லாரும் தீவிரவாதத்தை ஆதரிக்கிறாங்களா? தீவிரவாதிகளை ஆதரிக்கிறாங்களா?
இல்லை, அந்த நாடு ஆதரிக்கிறதில்ல தீவிரவாதம்.
சாதாரண மக்கள் சாதாரண மக்கள் பாதிக்கக்கூடிய வகையில், அது யுத்தமாக இருந்தாலும் இது போன்ற நடவடிக்கையாக இருந்தாலும் சாதாரண பொதுமக்கள் பாதிக்கக்கூடிய வகையில் அரசாங்க நடவடிக்கை எடுப்பதை எதிர்க்க வேண்டும். நீங்கள் உட்பட எல்லாரும் சேர்ந்து எதிர்க்கணும். தீவிரவாதிகளை எவனோ அவனை பிடிச்சி உள்ளே போடுங்க, அவனுக்கு ஆதரவு தெரிவிக்கக்கூடிய அரசுக்கு எதிரான நடவடிக்கை எடுங்க. அப்பாவி மக்கள் பாதிக்கிற மாதிரி ஒரு நடவடிக்கையாக எடுக்கிறீங்க என்பது தான் எங்களுடைய கேள்வி.
சார்.
ஒரு இந்தியாவுடைய எதிர்ப்பை எப்படி நம்ம இது பண்ணுறது?
இல்லை, அதுக்கு எத்தனையோ வழிகள் இருக்குது. தீவிரவாதிகளை பூரா ஒப்படைங்கன்னு சொல்லுங்கள், தீவிரவாதிகளை ஒப்படைங்கன்னு சொல்லுங்கள்.
என்ன வழி சொல்லுங்க, ஏதாவது ஒரு வழி சொல்லுங்க.
தீவிரவாதிகள் இந்த சம்பவத்தில், இந்த குறிப்பிட்ட பகல்காம் சம்பவத்தை பொறுத்த வரைக்கும் கடந்த காலத்தில் அமெரிக்கா பல்வேறு நாடுகளுடைய உதவி செய்யக்கூடிய வகையில் இந்த நடவடிக்கையில் நாங்கள் ஈடுபட்டோம் என்பதை அமைச்சரவை கூட்டத்திற்கு பிறகு அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். அதை தான் நீங்கள் வந்து சொல்கிறீங்க. குறிப்பாக பகல்காம் சம்பவத்தில் நாங்கள் தான் சம்மந்தப்பட்டிருக்கோம்னு அவங்க யாரும் ஏற்றுக்கல. அதனால் தீவிரவாதிகள் அங்கே தான் இருக்காங்கன்னு சொல்லி உறுதியாக உங்களுக்கு ஆதாரம் இருந்தால் அவர்களை பூரா கைது பண்ணுங்கள். ஏற்கனவே இருக்கிற அரசியல் அரசியல் ரீதியான உறவுகள் மூலமாக அவர்களை பிடிப்பதற்கு நீங்கள் முயற்சி பண்ணுங்கள்.
காங்கிரஸே சொல்லிட்டாங்க சார்.
அதுதான் செய்ய முடியும், அதுதான் செய்யணும்.
தோழர், இந்த விஷயத்தை காங்கிரஸே வந்து வந்து பாகிஸ்தான் வந்து
காங்கிரஸ் சொல்கிறதுக்காக கம் ஐயாம் நான் வந்து Communist Party of India Marxist state secretary.
நீங்க கூட்டணி, உங்க இயக்க கூட்டணி.
Congress சொல்கிறதுக்காக காங்கிரஸ் சொல்கிறதுனாலேயே அது பூரா உண்மைன்னோம், அவங்க சொல்கிறத பூரா நாங்கள் ஏற்றுக்கணும்னு அவசியம் கிடையாது. அது CPM எங்களுடைய நிலைப்பாடு என்ன என்பதை சொல்கிறதுக்காக சொல்லுவது தான் எங்களுடைய நிலையை தவிர, தோழமை கட்சி ஆதரிக்குது இன்னொரு கட்சி சொல்லுது என்பதற்காக அதெல்லாம் ஏற்றுக்கணும்னு அவசியம் கிடையாது. இந்த குறிப்பிட்ட பிரச்சனையில் தீவிரவாதிகளுக்கு எதிராக உறுதியாக நாங்கள் போராடுவோம், அவங்க மீது நடவடிக்கை எடுக்கணும், அதில் எந்த வித மாற்று மாற்று கருத்தும் கிடையாது. அதே நேரத்தில் பிஜேபி இதை பயன்படுத்தி தேசிய வெறியை ஊட்டுவது என்கிற பெயரில் இஸ்லாமிய மக்களுக்கு எதிராகவும் அந்த நாட்டில் இருக்கக்கூடிய அப்பாவி பொதுமக்களுக்கு எதிராக மேற்கொள்கிற எல்லா நடவடிக்கையும் நாங்கள் எதிர்க்கிறோம். அதனால் மற்றவங்க அவங்க இப்போ அரசாங்கம் எடுக்கக்கூடிய எல்லா நடவடிக்கையும் நாங்கள் ஒத்து போகிறோம் அப்படின்னு மற்ற கட்சியெலாம் சொல்லியிருக்கிறதுனாலே நாங்களும் ஒத்து போகணும்னு அவசியம் கிடையாது.
சார் அது
அதை யோசிச்சு பாருங்கள். ஒரு ஒரு கல்ய திருமணமாகி ஒரு வாரமான ஒரு பெண் அந்த கணவன் சுட்டு கொல்லப்பட்ட கணவனை மடியில் போட்டுக்கிட்டு நூற்றி நாற்பது கோடி மக்கள் இருக்கிற ஒரு நாட்டில் ஒரு அனாதையைப் போல கதறி கொண்டிருக்கிற அந்த காட்சியை நீங்கள் பாருங்கள். யார் மேலே கோபம் வரணும்? அரசாங்கம் இதுக்கு என்ன சொல்ல போகிறான்? நான் என்ன கேட்க விரும்புகிறேன், ஒரு மாத காலம் திட்டமிட்டு அந்த சம்பவம் நடந்ததுன்னு சொன்னால் உளவுத்துறை என்ன பண்ணிக்கிட்டு இருந்தது? உளவுத்துறைக்கு பொறுப்பாக இருக்கிற அமித்ஷா இதுக்கு என்ன பதில் சொல்கிறார்? சம்பவம் நடந்த அரை மணி நேரம் வரைக்கும் இராணுவமோ போலீஸாரோ யாருமே வரலன்னு சொல்லி பாதிக்கப்பட்ட மக்கள் பூரா பேட்டி கொடுக்குறாங்க. அப்படின்னா அது உளவுத்துறையினுடைய தோல்வி, எந்த விதமான பாதுகாப்பு நடவடிக்கையும் எடுக்காமல் இருந்த மத்திய அரசாங்கத்துடைய தோல்வியா? அதுக்கு அப்பாவி மக்கள் அதுக்கு பலியாகணுமா?
சார் இன்னைக்கு ஒரு நீங்கள் ஒரு ஃபங்க்ஷனுக்கு வந்திருக்கீங்க. இதே மாதிரி இப்போ ஒரு நாலு நாளைக்கு முன்னாடி தூத்துக்குடியில் வந்து ஒரு மீனவர் வந்து விசாரணையின் பேரில் காவல்துறை தாக்கி அவர் வந்து மனமுடைஞ்சு ஒரு சூசைட் பண்ணியிருக்காரு. இன்னும் பாடி வாங்காமல் இருக்குது. இது மாதிரி சம்பவங்கள் தொடர்ச்சியாக காவல்துறை தவறான விஷயம் தொடர்ச்சியாக நடந்துகிட்டு இருக்கு.
இல்லை, அதில் எங்களுடைய நகர செயலாளர் ஏற்கனவே எஸ்பிகிட்ட எஸ் எஸ்பிகிட்ட மனு கொடுத்துருக்காருன்னு நினைக்கிறேன். இந்த பிரச்சனையில் விசாரணையை நடத்தி நடவடிக்கை எடுக்கணுன்ற முறையில் எங்களுடைய கட்சியினுடைய நகர செயலாளர் எஸ்பிகிட்ட ஏற்கனவே மனு கொடுத்துருக்காரு. அது விச உரிய விசாரணை எடுத்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பது தான் நானும் வற்புறுத்த விரும்புகிறேன். அதாவது தவறுகள் அல்லது சட்டத்துக்கு விரோதமான முறையில் எந்த காவல்துறை நடந்திருந்தாலும் வேறு யார் நடந்திருந்தாலும் அதன் மீது நடவடிக்கை எடுக்கணும் என்பது தான் மார்க்சிஸ்ட் கட்சியினுடைய நிலை. இந்த குறிப்பிட்ட மீனவர் சம்பந்தப்பட்ட பிரச்சனையில் ஏற்கனவே எஸ்பி கிட்ட எங்கள் கட்சியின் சார்பில் புகார் மனு என்பது கொடுத்துருக்கோம். அதில் நடவடிக்கை எடுக்கலைன்னா அடுத்து நாங்கள் அதில் தொடர்ந்து தலையிடுவோம்.
சார் அது போக இப்போ வந்து நிறையா இந்த போதை கஞ்சா உள்ளிட்ட போதைப் பொருட்கள் நடமாட்டம், அதுபோல் சட்டம் நிறைய கொலைகள் நடந்திருக்கு. இதை பற்றி உங்க கருத்து
இல்லை, தமிழ்நாட்டில் மட்டும் இல்லை, தமிழ்நாட்டில் போதை போதை மாத்திரைகள், போதை பொருட்கள் இது ஒரு நிறைய நடமாட்டம் இருக்குங்கிறதுக்கான ஏராளமான விவரங்கள் தொடர்ந்து வந்து கொண்டிருக்கு. பல்வேறு நாடுகளிலிருந்து பல்வேறு மாநிலங்களிலிருந்து கடத்தப்பட்டு இங்கே வந்து விற்பனை செய்யப்படுகிறது என்பது. ஆகவே போதை விற் போதை மருந்து விற்பனையில் ஈடுபட்டிருக்கக்கூடிய நபர்கள் மீது தமிழ்நாடு அரசாங்கம் கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதை நாங்கள் வந்து வற்புறுத்தோம். அதில் வந்து சமரசம் இல்லாமல் தமிழ்நாடு அரசாங்கம் வந்து செயல்படணும். போதை பொருட்களை விற்கக்கூடிய ஆசாமிகளுக்கு உதவக்கூடிய நபர்கள் மீதும் காவல்துறை அதிகாரிகள், அதில் உதவக்கூடிய காவல்துறை அதிகாரிகள், மற்ற அதிகாரிகள் யாராக இருந்தாலும் அவர்கள் உட்பட அது வந்து நடவடிக்கைக்கு உட்படுத்தப்படணும்.
சார்? அது போக தொடர்ச்சியாக தூ
ஒரே ஒரு இது, இங்கே இந்த பாராளுமன்ற தொகுதியினுடைய உறுப்பினர் திருமதி கனிமொழி அவர்கள் ஒரு கோரிக்கை எழுப்பியிருக்காங்க. சென்னையிலேருந்து திருச்செந்தூருக்கு நேரடியாக ஒரு ரயில் போக்குவரத்து வேண்டும் என்று சொல்லி. குறிப்பாக தென் மாவட்டத்துக்கு இருக்கக்கூடிய ரயில் போக்குவரத்து ரொம்ப குறைவாக தான் இருக்குது. எப்போ பார்த்தாலும் அந்த ட்ரெயினில் ஒரு என்ன சொல்கிறது, உறுதி செய்யப்பட்ட இடம் கிடைக்கிறது என்பது ரொம்ப அபூர்வமான ஒரு விஷயமா இருக்குது தென் மாவட்ட மக்களுக்கு. அதனால் அது ஒரு ரொம்ப நியாயமான ஒரு கோரிக்கை. அதனால் இந்திய ரயில்வே துறை சென்னையிலிருந்து திருச்செந்தூர் ஒரு சர்வதேச சுற்றுலா மையமாக வளர்ந்து கொண்டிருக்கக்கூடிய நிலையில் ஒரு புதிய ரயிலை விடுவதற்கு முன்வர வேண்டும் என்கிற அவர்களுடைய கோரிக்கைக்கு என்னுடைய ஆதரவையும் அந்த கோரிக்கையை மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் நாங்கள் வற்புறுத்துகிறோம். ஓகே.
நான் பயிர் காப்பீடு இப்போ நிவாரணம் ஒன்றும் நடவடிக்கை எடுக்கல. அதுக்காக.
சார், அப்புறம் தொடர்ந்து சொல்லி முடிங்க சார், முடிங்க பேசு
இல்லை இல்லை பயிர்கள் பாதிக்கப்படக்கூடிய இயற்கை இடர்பாடுகளால் பயிர்கள் பாதிக்கப்படுகிற போது உதவ வேண்டியது அரசாங்கத்தினுடைய கடமை, சட்டப்படி செய்ய வேண்டிய ஒரு வேலை. ஆனால் அறிவிக்கப்பட்டது மிக தாமதமாக வழங்குவது அல்லது கால வரையறை இல்லாமல் அந்த அறிவிப்பை செயல்படுத்தாமல் இருப்பது என்பதனால் விவசாயிகள் மத்தியில் கடுமையான அதிருப்தியை அரசின் மீது ஏற்படுத்துகிறது என்பதை அரசினுடைய கவனத்துக்கு கொண்டு வர விரும்புகிறேன். தூத்துக்குடி மாவட்டத்தில் மட்டுமல்ல, டெல்டா மாவட்டத்திலேயும் கடந்த ஆண்டு ஜனவரி மாதம், இந்த வருஷம் இல்லை, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜனவரி மாதம் கடுமையான இயற்கை பேரழிவு ஏற்பட்டு பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்கு அரசால் அறிவிக்கப்பட்ட நிவாரணமே இன்னும் வரவில்லை என்று சொல்லி டெல்டா மாவட்ட விவசாயிகள் தொடர் போராட்டத்தில் ஈடுபட்டிருக்காங்க. அதனால் விவசாயிகள் பயிர் பாதிக்கப்பட்ட விவசாயிகளுடைய விஷயத்தில் தமிழ்நாடு அரசாங்கம் துரிதமாக செயல்பட வேண்டும். அறிவிக்கப்பட்ட நிவாரணத்தை அல்லது பயிர் காப்பீட்டு திட்டத்தில் சட்டப்படி அவர்களுக்கு வழங்க வேண்டிய பயிர் காப்பீட்டு தொகையை தாமதமில்லாமல் வழங்கினால்தான் அடுத்த பருவத்து விவசாயத்தில் அவங்க வந்து ஈடுபட முடியும். ஏதோ மற்ற பிரிவினருக்கு வழங்குற மாதிரி இதை வந்து தாமதப்படுத்தக்கூடாது. உடனடியாக அதை வந்து பயிர் காப்பீடு திட்டத்தில் பயன் பலன் பெற வேண்டிய பயிர் காப்பீட்டு தொகையை விவசாயிகளுக்கு வழங்குவதற்கும் அரசால் அறிவிக்கப்பட்ட நிவாரணத்தை வழங்குவதற்கும் அரசு முன்வரணும்.
சார். அப்புறம் அதாவது இப்போ பல வாக்குறுதிகளை கொடுத்து இந்த அரசு ஆட்சிக்கு வந்தது. ஆனால் இன்றைக்கும் இந்த அரசு ஊழியருக்கு பல்வேறு கோரிக்கைகளை நிறைவேற்றாமல் இருக்கிறாங்க. தொடர்ந்து போராட்டம், தினசரி பல போராட்டங்களை அரசு ஊழியர் நடத்திட்டு இருக்காங்க. ஸோ நீங்கள் கூட்டணியில் இருக்கீங்க, இது குறித்து அரசுக்கு என்ன மாதிரி ஒரு கொண்டு போகிறீங்க?
இல்லை, அரசு ஊழியர்களுக்கு மட்டுமல்ல, அதாவது ஏற்கனவே நான் இந்த பிரச்சனையை ரொம்ப தொடர்ந்து எழுப்பிட்டு இருக்கேன். ஏற்கனவே ஜனவரி மாதத்தில் முதலமைச்சர் அவர்கள் ஒரு எழுபத்தெட்டு சதமான வாக்குறுதிகளை நிறைவேற்றிவிட்டோம், மீதி ஒரு இருபத்தி ரெண்டு சதமானம் இருக்குது. இந்த ஆட்சி காலம் முடிவதற்குள் நாங்கள் மீதி இருக்கக்கூடிய வாக்குறுதிகளை நிறைவேற்றி நூறு சதவீதம் கொடுத்த தேர்தல் வாக்குறுதிகளை நிறைவேற்றுவோம் என்கிற முறையில் தான் முதலமைச்சர் அவர்கள் தெரிவித்தார்கள். இப்போதும் அதுதான் வற்புறுத்த விரும்புகிறேன். ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் ஒரு முழுமையான முறையில் திமுக மீண்டும் ஆட்சிக்கு வர வேண்டும் என்று சொன்னால், ஏற்கனவே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு தேர்தல் நேரத்தில் கொடுத்த வாக்குறுதிகள் அனைத்தையும் நிறைவேற்றுவதன் மூலமாகத்தான் ஒரு தமிழக மக்களுடைய பேராதரவை பெற முடியும். இந்த வாக்குறுதியை நிறைவேற்றப்பட்டு அதனால் பலனடைந்த பிரிவினர் அரசுக்கு ஆதரவாகவும், கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றாததனுடைய விளைவாக ஒரு பகுதியினர் அதிருப்தியிலும் இருக்கிறார்கள் என்பதை அரசனுடைய கவனத்துக்கு நான் கொண்டு வர விரும்புகிறேன். ஆகவே இருக்கக்கூடிய இந்த பத்து மாத காலத்தில் முழுமையாக அனைத்து வாக்குறுதிகளும் நிறைவேற்றுவதற்கு தேவையான அனைத்து முயற்சிகளையும் தமிழ்நாடு அரசாங்கம் மேற்கொள்ள வேண்டும் என்பதை மீண்டும் நான் வற்புறுத்துகிறேன்.
குறிப்பாக அரசு ஊழியர்களுக்கான கோரிக்கைகள்.
அரசு ஊழியர்கள் மட்டும் இல்லை, அரசு ஊழியர்கள், போக்குவரத்து ஊழியர்கள் பேச்சுவார்த்தை ஒரு ஆண்டு கணக்காக நடைபெற்று கொண்டிருக்கிறது. அதே மாதிரி ஏராளமான பின்னடைவு காலி பணியிடங்கள் தமிழ்நாட்டில் பல்வேறு அரசு துறைகளில் பின்னடைவு காலி பணியிடங்கள் நிரப்பப்படாமல் இருக்குது. நாங்கள் வந்து அரசு துறைகளில் பணி நியமனங்கள் இல்லாதனால தனியார் துறையில் இடஒதுக்கீடு வழங்க வேண்டும், அதற்கான சட்டத்தை மத்திய அரசாங்கம் மாநில அரசாங்கம் ஏற்ற வேண்டும் என்கிற கோரிக்கையை நாங்கள் முன்வைக்கிறோம். இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் இருக்குது. அதை பூரா நிறைவேற்றுறதுக்கு அரசு முன் வர வேண்டும் என்பது தான் நான் மீண்டும் வற்புறுத்த விரும்புகிறேன். ஒரு பிரிவினர் மட்டும் இல்லை, நான் தான் சொன்னேன், போக்குவரத்து, மின்சாரம், அரசு ஊழியர்கள், ஆசிரியர்கள், இப்படி பல்வேறு பிரிவினர், கௌரவ பேராசிரியர்கள் கடந்த ஒரு வார காலமாக போராட்டம் நடத்திட்டு இருந்தாங்க சென்னையில். ஏன்னா உச்சநீதிமன்றம் உயர்நீதிமன்றம் தீர்ப்பளித்த அடிப்படையில் அவங்க யூஜிசி ஸ்கேல் கூட கேட்கல, பல்கலைக்கழக மானியக் குழுவின் அடி உடைய ஊதியத்தை அவங்க கேட்கல. உயர்நீதிமன்றம் உத்தரவிட்ட அடிப்படையில் ஐம்பத்தி ஏழாயிரத்தி எழுநூறுரூவா கௌரவ பேராசிரியர்களுக்கு வழங்க வேண்டும் என்கிற நீதிமன்ற தீர்ப்பை அமல்படுத்துகின்ற கோரிக்கையை தான் வச்சு அவங்க போராடிட்டு இருக்காங்க. அதே மாதிரி பணி நிரந்தரம் கோரி இடைநிலை ஆசிரியர்கள், பட்டதாரி ஆசிரியர்கள் ஒரு பிரிவினர் போராடிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் இருக்குது. இதை எல்லாத்தையும் கவனத்தில் கொண்டு அரசு செயல்படணும். இதை அனைத்தையும் நிறைவேற்றுவதன் மூலமாகத்தான் தமிழக மக்களுடைய ஏகோபித்த ஆதரவை பெற்ற ஒரு அரசாக இது வந்து இருக்க முடியும். அதற்குரிய முறையில் தமிழ் திர தமிழ்நாடு அரசாங்கம் அனைத்து பிரிவினுடைய கோரிக்கையை நிறைவேற்றுவதற்கு முன் வரணும். ஓகே,
இதெல்லாம் நிறைவேற்றலைன்னா வந்து அடுத்த தேர்தலில் வந்து மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்டுடைய கூட்டணியில் ஏதாவது மாற்றங்கள் அந்த மாதிரி இருக்கும். நீங்கள் வந்து கூட்டணி.
கோரிக்கையை நிறைவேறணும்னு நாங்கள் வற்புறுத்துகிறோம். அது நிறைவேற்றுவாங்கன்னு நான் நம்புகிறேன். ஏன்னா அவங்களுக்கு எங்களை விட ஆட்சிக்கு வர்றவங்களுக்கு ஆர்வம் அதிகம் இருக்கும்ல. நாங்கள் வந்து வெற்றி பெற்று சில இடங்களில் வெற்றி பெற்று சட்டமன்ற உறுப்பினராக தானே நாங்கள் போக முடியும். ஆட்சி அதிகாரத்துக்கு வர்றது அவங்க தானே வர போகிறாங்க. அதனால் எங்களை விட அதில் ஆர்வமும் அக்கறையும் அவங்களுக்கு அதிகமாக இருக்கும்னு நினைக்கிறேன். பார்ப்போம். ஓகே.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் கரம் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.